காஞ்சிபுரம் சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய கருத்தரங்கம் கல்லூரி முதல்வர் KR Venkatesan தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த ஏனாத்தூரில் உள்ள ஸ்ரீ சங்கரா கலை அறிவியல் கல்லூரி நுண்ணுயிரியல் முதுகலை ஆராய்ச்சித்துறை சார்பில் தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் டாக்டர் KR Venkatesan தலைமை தாங்கினார். இதில் தேசிய நுண்ணுயிர் கண்டறிதல் புதுமைகள் மற்றும் உயிரியல் தொழில்நுட்பம் பற்றி சிறப்பு விருந்தினராக மும்பை அமிட் பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்தோஷ் குமார், அந்தமான் நிக்கோபார் ICMR medical research centre இணை இயக்குனர் முருகானந்தம் நாகராஜன், அசாம் மாநில சுற்றுச்சூழல் அறிவியல் துறை தலைவர் காசி மாரிமுத்து, பூனா CSIR national chemical பிரிவு மூத்த முதன்மை விஞ்ஞானி அசன் பாட்டியாலயா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். இந்த தேசிய கருத்தரங்கில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.